லவ் you guys. ரீசெண்டா ஒரு வேலை விஷயமாட்டு நானும் என் ஃப்ரெண்டும் திருவனந்தபுரம் வரைக்கும் வந்திருந்தோம். டிராவல் பண்ணி வந்தது ரொம்பவே டயர்டாக ஆயிடுச்சு. ஏதாவது கூலிங்கா குடிக்கலாம்னு சொல்லி திருவனந்தபுரம் ஆரிய சாலையில ரொம்பவே ஃபேமஸான ஜெயம் மில்க் பார் தான் வந்திருந்தோம். யூடியூப்ல ஜெயம் மில்க் பார்னு அடிச்சா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க கடை தான் வரும். அவங்க கடையில ரொம்பவே ஃபேமஸான ரோஸ் மில்க் தான் ஒன்று வாங்கியிருந்தேன். அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் மேலே சூப்பரா இருந்துச்சு. பாதாம் பால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. ஒரு குட்டி பலசர கடை தான் மக்களே. நீங்களும் திருவனந்தபுரம் ஆரிய சாலை சைடு வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. அதுக்கப்புறம் சாப்பிட போகலாம்னு சொல்லி திருவனந்தபுரத்தோட சூர்யா ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு தான் வந்திருந்தோம். நாங்க வரும்போது ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் ஃபாஸ்டாட்டு கடைக்குள்ள போய் ஒரு இடத்த பிடிச்சி இருந்துட்டோம். நாங்க கடையில என்னெல்லாம் ஆர்டர் பண்ணிருந்தோம் சொல்லி பாத்தீங்கன்னா புரோட்டா, பீஃப் சுக்கா, சிக்கன் பிரியாணி வேற வாங்கியிருந்தேன். அதுல குவான்டிட்டி வேற ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. ஒரு முட்டை, ரைத்தா, ஊறுகாய், பப்படம், ஒரு லெக் பீஸ்லாம் வேற வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் உடனே ஃபாஸ்டா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உண்மையில ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சிக்கன் பீஸ் எல்லாமே சாப்பிட்டாட்டே வெந்திருந்துச்சு. நெய்ச்சோர்ல மசாலா சிக்கன் வச்சு கொடுக்குறாங்க. அதுல சிக்கன் மசாலா, முட்டை, தயிர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு வாய் சாப்பிடும்போது டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உண்மையிலே வெறித்தனமாட்டு இருந்துச்சு. பீஃப் சுக்கா வேற ரொம்பவே சாப்பிட்டாட்டே வெந்திருந்துச்சு. அந்த புரோட்டாவோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா அடிபொலியாட்டு இருந்துச்சு. இந்த ஹோட்டல் கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா திருவனந்தபுரம் ஆர்எஸ்எல் என்ட்ரன்ஸ்ல தான் மக்களே இருக்கு. இந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.